ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த்த சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராணியை தான் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. ராணி வந்து மகுடி வாசிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து எப்போ முடிஞ்சிச்சு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மூச்சு விடாமல் அவங்க மகுடி வாசிச்சுட்டே இருக்கும்போது அந்த வாட்சிலேருந்து சொல்லுது, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நீ முடிச்சாச்சு, மூணு நிமிஷம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே ராணி ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அப்போ அந்த வாட்சிலேருந்து சொல்கிற, ராணி உன்னுடைய ப்ரெஷர் வந்து கூடுதலாயிட்டே இருக்குது, உன்னுடைய எனர்ஜி வந்து ரொம்பவே கம்மியாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்ச் வந்து க்ளோஸ் பண்ணவும் அப்போ இதெல்லாம் கேட்டுட்டு ராணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்மளுக்கு விட எனர்ஜி வந்து கம்மியாயிட்டே வருதுன்னு சொல்லிட்டு இருக்குது, நம்மளோட வயிற்றுல உள்ள குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, இன்னும் ரெண்டு ஸ்டெப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஸ்டெப் வந்து அவங்க வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா சித்தார்த்தை தான் காட்டுறாங்க. சித்தார்த்து பார்க்குறாங்க, மகுடி வாசிக்க வாசிக்க இங்கே எல்லாமே வந்து இச்சாதாரியாக மாறிடுது. இதை பார்த்ததுமே சித்தார்த்த அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அப்போ உங்க கூட இருந்தது எல்லாமே இச்சாதாரி தானா, அப்போ தாத்தா பாட்டி தர்சினி இவங்கெல்லாம் என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும் போதே அவங்க மூணு பேரும் வந்து கீழே இறங்கி வராங்க. இங்கே பார்த்தோம்னா நம்பூதிரி இச்சாதாரியா ஓடுறதை பார்த்துட்டு அப்போ நம்பூதிரி கூட இச்சாதாரி தான் சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போதே உண்மையான நம்பூதிரி வராங்க. சித்தார்த்து இந்த பூஜை எக்காரணத்தை கொண்டு நின்றக்கூடாது, ஃபர்ஸ்ட் பூஜையை ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கும்போது அப்போ சித்தார்த்து வந்து கேட்குறாங்க, நம்பூதிரி நீங்கள் இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க, அப்போ இங்கே இருந்தது வந்து இச்சாதாரி தானேன்னு சொல்லி கேட்கும்போது சித்தார்த் அதை பற்றிலாம் நான் அப்புறமா சொல்கிறேன், இப்போ அதை பற்றி பேசுறதுக்கு நம்மளுக்கு டைம் கிடையாது, இந்த பூஜை வந்து நிற்காம நடக்கணும், இப்போ நம்ம அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பூஜையை வந்து கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா தாத்தா அப்புறமா வந்து பாட்டி தர்சினி இவங்க மூணு பேரும் வராங்க. அப்போ சித்தார்த்து கேட்குறாங்க, அப்போ நீங்கள் மூணு பேரும் இவ்வளோ நேரம் எங்கே தான் இருந்தீங்க, அப்போ என் பக்கத்தில் இருந்தது எல்லாமே இச்சாதாரி தானா, நீங்கள் மூணு பேரும் கிடையாது அப்படிங்கவும் அப்போ தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் சித்தார்த்து எங்கள் மூணு பேரையும் அந்த ரூமில் தான் வந்து கயிறை வச்சு கெட்டி வச்சிருந்தது, இப்போ தான் ராணி எங்களை காப்பாற்றி இங்கே அழைச்சிட்டு வந்து அப்படிங்கவும் இதெல்லாம் கேட்டதுமே சித்தார்த்து வந்து ரொம்பவே வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து அந்த இச்சாதாரி வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்குதா, ராணி மட்டும் எல்லாம் வந்து அவள் வந்து யோசனை இல்லாமல் பண்ணிட்டு இருந்தானா கண்டிப்பாக நம்மளால வந்து ஜெயிச்சிருக்க முடியாது, நம்மளை வந்து இச்சாதாரிட்டு வந்து காப்பாற்றிருக்க முடியாது, எல்லாமே ராணி கரெக்டாக பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தார்த்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த தீர்த்த தண்ணி எடுத்து அவங்க வந்து எல்லா பக்கமும் வந்து அவங்க தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து நம்பூதிரி வந்து அந்த பூஜையை வந்து நிப்பாட்டாமல் அவங்க வந்து கண்டினியூஸாக அதை வந்து தொடர்ந்து அந்த செய்துட்டு இருக்கிறாங்க அந்த பூஜையை. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தோம்னா ராணி வந்து ரொம்பவே சோர்ந்து போயிருந்தாங்க. அப்போ அவங்க மகுடி வாசிச்சுட்டே வந்து சித்தார்த்து பக்கத்தில் வரவும் அவங்களால வாசிக்கவே முடியல, அவங்க கீழே விழுற மாதிரி இருக்கிறாங்க. உடனே வந்து சித்தார்த்து வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. ராணி உனக்கு என்ன ஆச்சுது என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே ராணி வந்து அந்த மகுடி வாசிக்கிறதை நிறுத்திடாத அப்படின்னு நம்பூதிரி சொல்லிட்டு இருக்கவும் ராணி வந்து எனர்ஜியோட எப்படியாவது நம்மளுடைய குழந்தையும் நம்ம கணவரையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பவும் ஏதோ ஒரு பலத்தால் அவங்க வந்து அந்த மகுடியை நிப்பாட்டமாக அவங்க வாசிச்சுட்டே இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மேலே லேகாவை தான் காட்டுறாங்க.
லேக்கா வந்து இவங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயையோ, இவ என்ன நம்ம நினைக்கிறதுக்கு மேல ரொம்ப ஓவராகவே பண்ணிட்டு இருக்கிறா, நீ சொல்ல போனாக்கி அவ நினைச்சது நடந்து நடந்துருமோ, நம்மளுக்கு வேற நேத்தைக்கு வந்து அந்த நாடி ஜோசியர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைமு, அதுக்கப்புறமா வந்து இச்சாதாரியோட ஆட்களம் முடிய போகுதுன்னு சொன்னாரு, அப்ப இது எல்லாமே நடந்துருமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு லேக்கா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா தமனாவை தான் காட்டுறாங்க. தமனா வந்து லேக்காட்ட கேட்குறாங்க, என்ன லேக்கா, ராணி இந்த அளவுக்கு வந்தப்புறம் கூட அவ மகுடி வாசிக்கிறது நிறுத்தாம இருந்துட்டு இருக்கிறா, நீங்க ஏன் இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய சக்தியெல்லாம் பயன்படுத்துங்க அப்படிங்கும்போது அப்ப லேக்கா சொல்றாங்க, என்னுடைய சக்தியெல்லாம் நான் எவ்வளவு தூரத்துக்கு பயன்படுத்தினாலும் ஆனா அதுக்கு மேல ராணி இந்த மாதிரிக்கெல்லாம் இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சொல்ல போனாக்கி ராணி எந்த அளவுக்கு அவ எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கிறா, இப்படிலாம் இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் சொல்ல போனாக்கி நான் தான் இப்ப பயத்துல இருந்துட்டு இருக்கிறேன், ராணி நினைச்ச மாதிரிக்கு என்னை வந்து அழிச்சிருவாளன்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரகுரம் அதை அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தம்முனா கடைசியில லேக்காவே பயப்பட ஆரம்பிக்கிற மாதிரி ராணி கொண்டுட்டு போயிட்டான்னா அப்ப நம்ம கதியெல்லாம் அதோ கதி தான் போலுக்கு அப்படின்னு ரகுவரன் சொல்லவும் அப்ப தமனாவுக்கும் கொஞ்சம் பயம் வந்துருச்சுது. இதுக்கெல்லாம் மேல வந்து இவங்க பூஜை பண்ண பண்ண அந்த பூஜையில பார்த்தோம்னா சிவபெருமானே வந்து ராணிக்கு உதவி செய்யறதுக்காக வர மாதிரி காட்டுறாங்க. இங்க வந்து லேக்காவை தான் காட்டுறாங்க. லேக்கா சொல்றாங்க, சிவபெருமானிட்டையே நான் வந்து அருள் வாங்கிட்டு வந்தவளாக்கும், என்னால வந்து சிவபெருமானாலே வந்து யாராலையும் என்னால் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லேக்கா சொல்லிட்டு இருக்கவும் அந்த சிவபெருமானுக்கே கோவம் வந்துருது. இவங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு லேக்காவை எப்படியாவது அழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து யாருமே இல்லாத மாதிரி காட்டுறாங்க. அப்ப ராணியும் லேக்காவும் மட்டும்தான் ரெண்டு பேரும் நேருக்கு நேராக மோதுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த சிவபெருமான் வந்து சூலாயுதத்தை வந்து ராணிக்கிட்ட கொடுக்குற மாதிரிக்கும் ராணி வந்து அந்த சூலாயுதத்தை வச்சு அவங்க வந்து லேக்காவோட ஆட்காலத்தை முடிக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. இப்படிதான் அந்த ப்ரொமோ வந்து ரொம்பவே சூப்பராக எடுத்துட்டு போறாங்க. ராணி நினைச்ச மாதிரிக்கே லேக்காவை வந்து இச்சாதாரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மை தெரிஞ்சுக்கிட்டு தாங்க. நம்ம கூடவே இருந்து லேக்கா தான், இந்த லேக்காவை எவ்வளோ நல்லவன்னு சொல்லி நம்ம நம்பணும், ஆனால் வந்து இச்சாதாரி தான் நம்ம கூட இருந்துட்டு நம்மளுக்கு தெரியாம இதெல்லாம் பண்ணியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ராணிக்கும் சித்தார்த்துக்கும் இந்த உண்மை தெரிய வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா லேக்காவோட ஆட்காலத்தை வந்து சிவபெருமான் வந்து ராணி மூலமா அவங்க வந்து முடிச்சு வைக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த ப்ரொமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.